சங்கரா மீன் சங்கரா மீன் ஆங்கிலத்தில் Red Snapper என்று அழைக்கப்படும். உலகெங்கிலும் உள்ள உணவு ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானது. இந்த சிகப்பு நிற மீன் அதன் சுவையான மாமிசம் மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்து நன்மைகளுக்காக பெரிதும் மதிக்கப்படுகிறது. நமது தமிழ் உணவு கலாச்சாரத்தில் முக்கிய இடம் பிடித்துள்ளது சங்கரா மீன். சுவை மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்த தேர்வாகும். மீன்கள் என்றாலே உடலுக்கு நன்மை தரக்கூடியது என்றாலும் அபார ருசியை தரக்கூடிய குழம்பு மீன்களில் ஒன்றுதான் சங்கரா மீன். இதிலுள்ள சத்துக்களை பார்த்தாலே இந்த மீனின் நன்மைகளை புரிந்து கொள்ளலாம். இந்த மீனை சாப்பிடுவதனால நம்ம உடல்ல என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சங்கரா மீனில் இரும்பு, மேக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம், தாமிரம், மேங்கனீசு, செலினியம், தியாமின், நியாசின், பாந்தோதேனிக் அமிலம், folate, vitamin B twelve, vitamin A, vitamin E போன்றவை இதில் அடங்கியுள்ளது. இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. சங்கரா மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதய நோய்களை தடுக்க உதவுகின்றன. இவை இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தம் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த மீன் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த மீனில் சோடியம் மிக குறைவாகவும் துத்தநாகம், பொட்டாசியம், கால்சியம் போன்றவை மிதமாகவும் உள்ளதால் உடலுக்கு பாதுகாப்பை தருகிறது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சங்கரா மீனில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மூளை ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளன. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நினைவாற்றலை மேம்படுத்தவும் மூளை செயல்பாட்டை ஆதரிக்கவும் உதவுகிறது. மேலும் இவை மனச்சோர்வை குறைக்கவும் மன அழுத்தத்தை சமாளிக்கவும் உதவுகின்றன. மூளை ஆரோக்கியத்திற்கும் மனச்சோர்வை விரட்டவும் மனநிலை மேம்பாட்டிற்கும் சங்கரா மீன் ஒரு சிறந்த தேர்வாக இருக்கிறது. மூன்றாவது, தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது.
சங்கரா மீனில் புரத சத்து அதிகமாக காணப்படுகிறது.
சங்கரா மீன் புரதத்தின் சிறந்த மூலமாகும். புரதம் தசை வளர்ச்சி மற்றும் பராமரிப்புக்கு அவசியமானது. உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் தசை வலிமையை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு சங்கரா மீன் ஒரு சிறந்த தேர்வாகும். எலும்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. சங்கரா மீனில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின் டி எலும்பு ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது. இவை எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கவும் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு நோய்களை தடுக்கவும் உதவுகிறது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சங்கரா மீனில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கண் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளவை. இவை கண் வறட்சியை தடுக்கவும் பார்வை தெளிவை மேம்படுத்தவும் உதவுகிறது. சிறந்த கண் பார்வை கிடைக்க சங்கரா மீனை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. சருமத்தை பளபளப்பாக்குகிறது. சங்கரா மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் விட்டமின் இ சருமத்தின் ஆரோக்கியத்தை பளபளப்பாக்குகிறது. இவை சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்கவும் முதுமை தோற்றத்தை குறைக்கவும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சங்கரா மீனில் உள்ள செலினியம் மற்றும் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. இவை உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் ஆரோக்கியமான உடல் அமைப்பை பராமரிக்கவும் உதவுகிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. சங்கரா மீனில் விட்டமின் பி வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது உடல் எடையை சீராக வைத்திருக்கவும் ஆற்றல் மட்டத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. சங்கரா மீனை வாங்கும்போது கவனிக்க வேண்டியவை: மீனின் கண்கள் பளபளப்பாகவும் செவுள்கள் சிவப்பாகவும் இருக்க வேண்டும். புதிய கடல் மணம் இருக்க வேண்டும். துர்நாற்றம் வீசினால் அதை வாங்குவதை தவிர்க்கலாம். மீன் தோல் பளபளப்பாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். சங்கரா மீனின் ருசி. சங்கரா மீனை சாப்பிட வேண்டுமானால் சிலர் இதை கேரளா ஸ்டைலில் செய்யப்படும் பொளிச்ச மீன் போல செய்யலாம். அதாவது காரசார மசாலாக்களை எண்ணெயுடன் கலந்து சங்கரா மீனில் தடவி அந்த மீனை வாழை இலையில் மூடி இட்லி பாத்திரத்தில் அல்லது அடுப்பில் வைத்து நன்கு சுட்டு எடுத்தால் ருசி அபாரமாக இருக்குமாம். ஆனால் சங்கரா மீனை எப்படி சாப்பிட்டாலும் அபாரமான ருசி தரும் என்பது இன்னொரு விஷயம். இவ்வளவு சத்துக்கள் இருந்தாலும் சங்கராவில் அதிக அளவு பாதரசம் இருக்கும். அதனால் கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் டாக்டரின் ஆலோசனைப்படி இந்த மீனை சாப்பிட வேண்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. இந்த சங்கரா மீன் உங்கள் ஊர்களில் கிடைக்குமா, எவ்வளவு விலைக்கு கிடைக்கும் என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதுங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.